வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக இன்று நாம் வழங்கக்கூடிய indian railway பற்றிய குட்ஸ் டிரான்ஸ்போர்ட், நம்ம goods train சொல்றோம் இல்லையா, அவை பற்றிய உங்களுக்கு தெரியாத சில தகவல்கள்.
உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360.
முதல்ல ஒன்று சொல்லிடுறேன், இந்தியன் ரயில்வேலேயே லாபகரமாக இயங்கக்கூடிய ஒரு ஏரியான்னா இந்த குட்ஸ் டிரான்ஸ்போர்ட் ஏரியா தான். indian railway லாபம் சம்பாதிக்குன்னு சொன்னா இந்த குட்ஸ் ட்ரெயினை வச்சு தான் லாபமே சம்பாதிக்குது. காரணம் என்ன, இந்த குட்ஸை ஏற்றிட்டு போறதுக்கு இந்த டாய்லெட் ஃபெசிலிட்டி தேவையில்லை, கரண்ட் ஃபெசிலிட்டி தேவையில்லை, லைட் மாட்ட வேண்டிய அவசியம் இல்லை, வேற எந்த ஏசி செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. சும்மா தகர டப்பா பெட்டி மாதிரி அதுல சரக்குகளை ஏற்றிட்டு டெல்லியில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மாத்தி மாத்தி சரக்குகளை எங்கெங்க தேவைப்படுதோ ஏற்றிட்டு போறது. நல்ல வாடகை வருது, ரொம்ப செலவும் கிடையாது. நார்மலான நல்ல லக்கேஜ் காசுல வந்து லாபம் சம்பாதிக்கக்கூடிய ஒரே ஏரியா இந்த குட்ஸ் டிரான்ஸ்போர்ட் ஏரியா தான் அப்படிங்கறத நீங்க ஞாபகத்தில் வச்சுக்கணும். நம்ம இந்தியன் ரயில்வேயுடைய ஆரம்ப கால வரலாறு எடுத்து பாத்தீங்கன்னாக்கா, பிரிட்டிஷ்காரங்க இந்தியாவில ரயில்வே கொண்டு வந்ததே இங்க உள்ள ரா மெட்டீரியலை அவங்க நாடுகளுக்கு துறைமுகம் வழியாக ஏற்றிச் செல்வதற்காகத்தான் அந்த ரயில்வே இங்க கொண்டு வந்தாங்கிறது நம்ம ஏற்கனவே பழைய ஒரு எபிசோட்ல சொல்லி இருக்கிறோம். சோ அதனால ரயில்வேயோட முக்கியத்துவமே முதல்ல எதிர்த்து ஆரம்பிச்சிருக்கு, இந்த குட்ஸை டிரான்ஸ்போர்ட் பண்றதுக்கு தான். இந்த குட்ஸை டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது இவங்க ஆரம்ப காலத்துல சோல்ஜர்களையும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மொத்தமா ஆயிரக்கணக்கான சோல்ஜர்கள் அனுப்புறதுக்கும் ரயிலை பயன்படுத்திருக்காங்கிறது உண்மைதான். நம்மளை பொறுத்த வரைக்கும் சாதாரண நம்ம வீட்டு ஜாமான்களை ரயில்வே அனுப்புறது, ஸ்கூட்டர் அனுப்புறது, பைக் அனுப்புறது, இதெல்லாம் ஒரு சின்ன ஒரு கொசு மாதிரி. பட் அவர்களை பொறுத்தவரை மிகப்பெரிய குட்ஸ் டிரான்ஸ்போர்ட் என்னென்ன எந்தெந்த ஏரியால இருந்து வருது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, கோல், நிலக்கரிய பெரிய பெரிய சுரங்கங்கள்ல இருந்து அது தேவைப்படக்கூடிய இடங்களுக்கு கொண்டு செல்வது. உதாரணமா இப்போ தூத்துக்குடிக்கு தேவையான அனல் மின்சாரம் செய்வதற்கு அங்க இருந்து நிலக்கரியை வந்து ஏத்திட்டு வரணும். மொத்தமா ஒரு 100 வேகன்ல ஒரு ட்ரெயின் ஏத்திட்டு வருது. சோ அப்ப அதுக்கு எவ்வளவு வாடகை வசூலிப்பாங்கிறது நீங்க கற்பனை பண்ணிக்கிடுங்க. அதே போல அயன் ஓர், இரும்பு தாது, பூமியிலிருந்து இரும்பு தாதுவா தான் கிடைக்கும். சோ அந்த தாது உருக்கித்தான் இரும்பு பொருட்கள், தகடுகள், கம்பிகள்லாம் செய்யப்படும். சோ இந்த இரும்பு தாது கிடைக்கக்கூடிய இடங்கள்ல இருந்து அதை தொழிற்சாலை கொண்டு போறதும் இந்த குட்ஸ் டிரான்ஸ்போர்ட் தான். அதே போல அந்த நிறுவனங்கள்ல இப்ப டாடா அயன் ஸ்டீல் கம்பெனி சொல்ல முடியா, அங்க உருவாக்கப்பட்ட இரும்பு தகடுகளையும் இரும்பு கம்பிகளையும் ஒரு ஊர்ல இருந்து டன் டன்னா இன்னொரு ஊருக்கு கொண்டு வரதும் இந்த ரயில்வே தான். அப்புறம் ஒரு இடத்துல அதிகப்படியாக விளைந்த தானியங்களை மற்றொரு இடத்துக்கு கொண்டு போறது, கர்நாடகா, ஆந்திரா இந்த இடத்துல இருந்து பழைய பருப்புகளை இங்க கொண்டு வரதும், காஷ்மீர்ல இருந்து கடுகை இங்க கொண்டு வரதும், இங்க உள்ள அரிசியை வட இந்தியா கொண்டு போறதும் எல்லாமே செய்யறது இந்த ரயில்வே தான். அதே போல சிமெண்ட் ஃபேக்டரியில இருந்து சிமெண்ட் மூடைகளை டன் டன்னா இறக்குமதி பண்றதும் இந்த குட்ஸ் டிரான்ஸ்போர்ட் மூலமாகத்தான். அப்புறம் அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது, வெளிநாட்டிலிருந்து துறைமுகம் வழியாக இந்த பெட்ரோலியம் பொருட்களை, இந்த ரா பெட்ரோலியம், அதாவது சுத்திகரிக்கப்படாத அந்த பெட்ரோலியத்தை கொண்டு வந்து ஃபேக்டரி கொண்டு போறதும் இந்த ரயில்வே தான். சுத்திகரிக்கப்பட்ட பின் அதை அந்தந்த இடையில உள்ள குடோன்களுக்கு இந்த மாதிரி பெட்ரோல் டீசல் குடோன்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கறதும் இந்த ரயில்வே தான். உர கம்பெனிகள்ல இருந்து வயல்வெளிக்கு தேவையான அத்தனை வகையான உரங்களையும் டன் கணக்குல அங்கிருந்து ஏற்றிட்டு வந்து ஊருக்கு ஊர் சப்ளை பண்ணி மொத்த இடத்துல சப்ளை பண்ணி அனுப்பி வைக்கப்படுவதும் இந்த ரயில்வே குட்ஸ் டிரான்ஸ்போர்ட் மூலமா தான். இது மாதிரி குட்ஸுகளை அனுப்பி வைக்கிறதுக்கு ரயில்வேக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 9,000 கஸ்டமர்கள் இருப்பதாக அந்த புள்ளியியல் சொல்கிறது. ஒவ்வொரு வருஷமும் சுமார் 1.6 பில்லியன் டன் அளவுக்கு சரக்குகளை indian railway கையாளுகிறது. கிட்டத்தட்ட 68,000 கிலோமீட்டர்களுக்கு இந்த சரக்குகளை சுமந்து செல்கிறது. இந்த ரயில்வேக்கு பயன்படுத்தக்கூடிய என்ஜின்களை பாத்தீங்கன்னாக்கா WAG, அதாவது வைடு அல்டர்னேட்டிவ் கரண்ட் குட்ஸ். அதே போல டீசலா இருந்தா WDG அப்படின்னு போட்டிருப்பாங்க. இந்த வெர்ஷன்ல பார்க்கும்போது பேசஞ்சர் ரயில்களை விட இந்த goods train இழுத்துட்டு போறதுக்கு தான் 12,000 குதிரை சக்தி கொண்ட இயந்திரங்கள் வரைக்கும் இந்த goods ட்ரெயினுக்காகத்தான் அந்த என்ஜின்கள் தயாரிச்சிருக்காங்க. பேசஞ்சர் ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் நம்பர் 7 வரைக்கும் தான் வந்திருக்கு. ஒரு 3-4 வேரியன்ட் மட்டும் தான் இருக்கு. ஆனா goods ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட வேரியன்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுலயும் இப்ப சமீபத்தில் லேட்டஸ்டா கிட்டத்தட்ட ஒரு 300-350 வேகன்களை இழுத்துட்டு போற அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு உலக சாதனையை indian railway புரிஞ்சிருக்குங்கிறது நாம தெரிஞ்சுக்கணும். இந்த நீளமான அந்த goods ட்ரெயினுடைய அளவு எவ்வளவு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3.5 கிலோமீட்டர்ல இருந்து 4.5 கிலோமீட்டர் தூரம் அளவுக்கு அந்த goods train இருந்திருக்குன்னு நீங்க பாத்துக்கிடுங்க. கிட்டத்தட்ட 5 என்ஜின்களை போட்டு அந்த goods ட்ரெயினை இழுத்துட்டு போறாங்க. இது மட்டும் இல்ல நண்பர்களே, நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பேசஞ்சர் ட்ரெயின் போறதுக்கு 2 ட்ராக் மேக்சிமம் அவ்வளவுதான் இல்லையா? சரி, நிறைய இடங்கள்ல சிங்கிள் ட்ராக் தான் இருக்குது. போறதுக்கான ஒரு ட்ராக், வர்றதுக்கான ட்ராக் எந்த மாதிரி ஊர்ல இருக்குது? இந்த கோவை சென்னை, அப்புறம் சென்னை டு கன்னியாகுமரி, இந்த ரூட்டுகளை மட்டும்தான் மெயின் ஏரியாக்களை மட்டும்தான் டபுள் லைன் இருக்குது. ஒரு ட்ரெயின் போறதுக்கு ஒரு ட்ரெயின் வர்றதுக்கு. ஆனா வட இந்தியால பல இடங்கள்ல இந்த goods train போறதுக்குன்னு தனி ட்ராக்கே வச்சிருக்கிறாங்க. அதாவது அந்த ட்ராக்ல goods train மட்டும்தான் போகும். ஏன்னா அந்த பேசஞ்சர் ட்ரெயினோட விட்டோம்னா ரொம்ப லேட்டா போய் சேருது அப்படிங்கறனால அப்போ தனியா ஒரு ட்ராக்கே வச்சிருக்காங்கன்னா அப்ப எவ்வளவு சரக்குகள் கையாளப்படுங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இத DFC அப்படின்னு சொல்றாங்க. அதாவது டெடிகேட்டட் ஃப்ரைட் காரிடார்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அது ஈஸ்டர்ன் வெஸ்டர்ன் அப்படின்னு சொல்லி 2 கேட்டகரியா பிரிக்கிறாங்க. மிக அதிகமான எடையை தாங்குவதற்கு தகுந்த அந்த தண்டவாளங்களை இதுக்கு பயன்படுத்துறாங்க. அது மட்டுமல்ல ஹை ஸ்பீடா இந்த தண்டவாளங்கள்ல போகலாம். இத ஈஸ்டர்ன் DFC western DFC ரெண்டு இருக்குன்னு சொன்னேன். இந்த ஈஸ்டர்ன் DFC பாத்தீங்கன்னாக்கா பஞ்சாப்ல உள்ள லூதியானால இருந்து சோன் நகர் வரைக்கும் உள்ள அந்த ஏரியா வந்து தனி செப்பரேட் லைனாக பராமரிக்கப்படுகிறது குட்ஸ் போறதுக்கு மட்டும். அதே போல வெஸ்டர்னை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா JNPT, Jawaharlal Nehru board, அது வந்து பாம்பேல இருக்கக்கூடிய போர்ட்டுக்கு அந்த பேர். அங்க இருந்து வெஸ்ட் பெங்கால்ல உள்ள தாத்ரி அப்படிங்கிற அந்த ஸ்டேஷன் வரைக்கும் தனியா போகக்கூடிய லைனை வெஸ்டர்ன் DFC அப்படின்னு சொல்றோம். இந்த தனியான லைன் கிலோமீட்டர் மட்டும் பாத்தீங்கன்னாக்கா 3260 கிலோமீட்டருக்கு goods train போறதுக்கு மட்டுமே தனியா லைன் போட்டிருக்கிறாங்க. அந்த வழித்தடத்துல கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட ட்ரெயின்கள் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னும் சிறப்பா சொல்ல போனா இந்த கொங்கன் ரயில்வே பாத்தீங்கன்னாக்கா லாரிகளை எல்லாம் அந்த ட்ரெயின்லயே ஏத்திட்டு போற அந்த ஒரு அழகான காட்சியும் நம்ம பார்க்கலாம். ஏன்னா லாரிகளை வண்டியை மரம் மேல ஓட்டிட்டு போய் அங்க இறக்குறதை விட இந்த ட்ரெயின்கள் மேல ஏத்திட்டு போய் அந்த ட்ரெயின்களை மொத்தமா 100 லாரி 200 லாரி கொண்டு போய் அந்த பக்கம் இறக்கி விடுறது அவங்களுக்கு ரொம்ப மலிவா தெரியுது. அதே போல பாத்தீங்கன்னாக்கா இந்த கண்டெய்னர்னு சொல்லுவோம், கப்பல்ல ஏத்திட்டு வருது. அத ஒரு கண்டெய்னரே கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 அடி உயரம் இருக்கும். சோ அதுக்கு மேல இன்னொரு கண்டெய்னரை வச்சு என்ஜின்ல இருக்கக்கூடிய அந்த எலக்ட்ரிக் என்ஜின்ல இருக்கக்கூடிய பேண்டகிராஃப் ஆனது மிக உயரமான இடத்துல உள்ள அந்த ஓவர் ஹெட் ஒயர்ல தொற்று போறத இந்த காட்சியில நீங்க பார்க்கலாம். ஆகையினால தான் இந்தியன் ரயில்வேல இந்த சரக்கு போக்குவரத்து மட்டும் ஒரு சிறப்பான லாபத்தை ஈட்டி வருகிறது அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நண்பர்களே, இந்தியன் ரயில்வேல இந்த சரக்கு போக்குவரத்தை பற்றிய இந்த தகவல் உங்களுக்கு புதுமையா இருக்கும் என்று நம்புகிறேன். இதை பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காம நம்ம கமெண்ட்ஸ் பேர்ல தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.